வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எங்களுடைய ராசிகளுக்கு எத்தகைய பலன்களை தருகிறது என்பதை பற்றி பார்க்க இருக்கிறோம். ஒவ்வொரு வருடம் பிறக்கும் போதும் அந்த வருடத்தில் எங்களுடைய ராசிகளுக்கு எவ்வாறான பலன்கள் நடக்கும் என்பதை தெரிந்து கொள்வதில் ஆர்வம் இருக்கும். அந்த வகையில் வருடத்தின் தொடக்கத்தில் அமையக்கூடிய கிரக நிலை மற்றும் இந்த ஆண்டில் ஏற்படக்கூடிய பிரதான கிரகங்களின் இடைநிலை மாற்றம் ஆகியவற்றை கருத்தில் கொண்டே இந்த புத்தாண்டு ராசி பலன்கள் கணிக்கப்படுகிறது. அந்த வகையில் துலாம் ராசியினருக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எவ்வாறாக அமையப்போகிறது என்பது பற்றி பார்க்கலாம். எண்ணங்கள் ஈடேறக்கூடிய வருடமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு துலாம் ராசிக்காரர்களுக்கு அமையப்போகிறது. நல்லவை தொடர நாவடக்கம் முக்கியமாம். பணியிடத்தில் எதிர்பார்த்த ஏற்றமும் மாற்றமும் கைகூடி வரும். உயர் அதிகாரிகளின் ஆதரவு இருக்குமா. உடன் இருப்போர் விடயங்களில் மூக்கை நுழைப்பதை தவிர்க்க வேண்டும். சிலருக்கு பதவி உயர்வுடன் இடமாற்றமும் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அது ஆதாயமாகவே இருக்குமாம். சோம்பலை உடனடியாக விரட்ட வேண்டும். புதிய முயற்சியாக எடுக்கும் காரியங்களில் வெற்றி உண்டாகும் என்றும் சொல்லப்படுகிறது. வெளிநாடு செல்லும் வாய்ப்பு வரும்போது நேர்மையான வழிமுறைகளை கையாள வேண்டும். குடும்பத்தில் குழப்ப சூழல் நீங்கி நிம்மதி நிலவும் என்றும் சொல்லப்படுகிறது. பெற்றோர் பெரியோர் உடல் நலம் சீராகும். வாரிசுகளால் பெருமை உண்டு என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. வாழ்க்கை துணையுடன் வீண் தர்க்கம் வேண்டாம். வரவு சீராக இருக்கும். விலை உயர்ந்த பொருட்களை இரவல் தரவோ பெறவோ வேண்டாம். கடன் பிரச்சனைகள் எதையும் நேரடியாக தீர்க்க வேண்டும். செய்யும் தொழிலில் சீரான வளர்ச்சி இருக்கும் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. அயல் நாட்டு வர்த்தகத்தினால் ஆதாயம் இருக்கிறது. ரியல் எஸ்டேட்டில் அனுபவமின்றி இறங்கக்கூடாது. அரசு துறையினருக்கு அனுகூல சூழல் நிலவுமா. அலுவலகத்தில் வீண் களியாட்டத்தை தவிர்க்க வேண்டும். பணத்தை கையாள்வதில் கவனம் முக்கியம். அரசியல் சார்ந்தவர்களின் ஆதரவு நிலைக்கும் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. அனுபவம் மிக்கவர்கள் ஆலோசனைகளை கேட்க வேண்டுமா. கலைஞர்கள், படைப்பு துறையினர் ஒரு முறைக்கு இருமுறை சிந்தித்து செயற்பட வேண்டும். மாணவர்களுக்கு அதிகாலை படிப்பை பழக்கமாக்குவது நல்லதாக அமையும். இவர்களுக்கு அடிவயிறு, கழிவு உறுப்பு, சுளுக்கு உபாதைகள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்வையிட வணக்கம் லண்டன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.